அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் வடவள்ளி ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. தொண்டாமுத்தூர் மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வடவள்ளி ஏரியாவில்
லக்ஷ்மி நகரில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபோர் பிஹெச்கே வீடு, மூணே முக்கால் சென்ட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு interior decorations, false ceiling, cupboard works, electrical plumbing works எல்லாமே முடித்து ரெடி டு மூவ் ஹவுஸாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மூணே முக்கால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு, பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பதினாறு, இன்னொரு பெட்ரூம் பதினாறுக்கு பதினொன்று, அதை விடவும் ஒரு சின்ன பெட்ரூம் பதினாறுக்கு பத்து சைஸில் இருக்குது. கிச்சனும் வந்து பதினாறுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு போர்வெல் இருக்குது. த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. டெல்லி பப்ளிக் ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. டிமார்ட்டுக்கு எல்லாம் பக்கத்துலேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டாக வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன் க்ரோர் டுவெண்ட்டி லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.